உங்களது வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டால் தெரியும் அறிகுறிகள். திரு கணேசன் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு நேர்மையான தொழிலதிபர். வாழ்க்கையில் ஏராளமான முயற்சிகள் செய்தாலும் பல விஷயங்கள் திட்டமிட்டபடி நடக்கவில்லை. இழப்புகள், குழப்பங்கள், மன உளைச்சல்கள் அதிகரிக்கத் தொடங்கின. ஒரு நாள் அவரது மனைவி லலிதா, நீங்க தினமும் முருகனுக்கு பூஜை பண்றீங்க, ஆனால் எந்த ஈடுபாடும் அதுல தெரியலை என கூறினார். அதற்கு பிறகு கணேசன் தன் வழிபாட்டை மேலும் ஆழமாக செய்தார். தினமும் நேராக கோவிலுக்கு சென்று மனதிலிருந்து முழு அர்ப்பணிப்புடன் வேண்டுதல் வைத்தார். 3 வாரங்கள் கழித்து அசாதாரணமான விஷயங்கள் நடக்கத் தொடங்கின. வேண்டுதல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அறிகுறிகள். எங்கும் முருகனே. பார்க்கும் இடமெல்லாம் முருகனின் திரு உருவம் அல்லது வேல் அல்லது யாமிருக்க பயமேன் என்ற வாசகமோ மீண்டும் மீண்டும் கண்ணில் படும். மனதில் திடீரென ஒரு நிம்மதி தோன்றும். எந்த பதட்டமும் இல்லாமல் ஒரு அமைதியான நிலை பிறக்கும். வீட்டில் தெய்வ சக்தி ஏற்பட்டது. அடிக்கடி தீபம் எரிந்தபடியே இருக்கும். வாசலில் நல்ல வாசனை பரவும். கனவில் தெய்வ வடிவம் தோன்றியது. ஒரே வாரத்தில் முருகன் ஒரு கனவில் புன்னகையுடன் தோன்றினார். எதற்கும் காத்திருந்த ஒரு நல்ல செய்தி வந்தது. கடந்த 6 மாதமாக ஆவலுடன் எதிர்நோக்கிய ஒரு பில்டிங் அனுமதி கிடைத்தது. தனக்கே தெரியாத வகையில் நல்ல விஷயங்கள் நடக்கத் தொடங்கின. வாடிக்கையாளர்கள் அதிகரித்தனர். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட்டது. மற்றவர்கள் வாயிலாக உறுதியான வார்த்தைகள் வந்தது. உங்கள் வீட்டில் நல்ல சக்தி இருக்கிற மாதிரி இருக்கு என சொன்னார்கள். அதனால் தான் சித்தர்கள் சொல்வார்கள், உண்மையான மனதோடு கடவுளை வேண்டினால் அவர் பதில் தருகிறார். ஆனால் அவரின் பதில் செயல்களின் மூலமாக வரும். கணேசனின் குடும்பம் இன்று நிதானமாகவும் நம்பிக்கையுடனும் உள்ளது. தெய்வத்தை நம்புங்கள். உங்கள் வேண்டுதல் ஏற்கப்பட்டால் பிரபஞ்சமே பதில் சொல்கிறது. Om Muruga. நலமும் அருளும் உண்டாகும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.